வணக்கம் ஹைடெக் நியூஸ் டிவி செய்திகள் கிங் மேக்கர்ஸ் நிறுவனத்தின் முப்பெரும் விழா சென்னையில் நடைபெற்றது பதினெட்டாம் ஆண்டு தொடக்க விழா ஜிஆர்டி அக்ரோ ஃபார்மர்ஸ் லோகோ வெளியீட்டு விழா சாதனையாளர்களை கௌரவிக்கும் விழா என்று முப்பெரும் விழாவாக சென்னை வடபழனியில் உள்ள சிகரம் ஹாலில் நடைபெற்றது விழாவில் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் ஃபைரா ஹென்றி முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களின் அரசியல் ஆலோசகர் விஞ்ஞானி பொன்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர் அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கிங் மேக்கர்ஸ் நிறுவனர் ராஜசேகர் அவர்கள் கிங் மேக்கர்ஸ் நிறுவனம் கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக மக்கள் சேவையில் தொடர்ந்து ஈடுபடுவதாகவும் தங்கள் வாடிக்கையாளர்கள் தொன்னூற்றி ஐந்தாயிரம் பேர் தங்கள் நிறுவனத்தின் மூலம் பயன்பெற்றுள்ளனர் என்று தெரிவித்தார் அதனைத் தொடர்ந்து கிங் மேக்கர்ஸ் நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விவசாயிகளுக்கு உதவிடும் விதமாகவும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாகவும் பசுமை குடில் அமைத்து விவசாயம் செய்யும் முறையை அறிமுகப்படுத்த உள்ளதாகவும் இதன் மூலம் மொத்தமாக இருநூற்றி ஐம்பது ஏக்கர் பசுமை குடில் அமைக்க திட்டமிட்டுள்ளதாகவும் இதேபோல் இருநூற்றி ஐம்பது விவசாயிகளிடம் தலா ஒரு ஏக்கர் நிலத்தில் பசுமை குடில் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார் தங்களிடம் ஒரு ஏக்கர் நிலத்தை விவசாயிகள் லீசிக்கு கொடுத்தால் அவர்களுக்கு ஒரு ஆண்டுக்கு பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரை வழங்கப்படும் என்றும் கூறினார் தங்களிடம் விவசாயிகள் நேரில் தொடர்பு கொண்டால் அவர்களுக்கு தங்களது நவீன விவசாய புரட்சி குறித்து தெரிவிக்கப்படும் என்றும் கூறினார் பசுமை குடில் விவசாய முறை இஸ்ரேல் உக்ரைன் உள்ளிட்ட நாடுகளில் பெருமளவு வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் இதனை இந்தியாவிலும் வெற்றிகரமாக செயல்படுத்த முடியும் என்றும் கூறினார் இதற்காக கிங் மேக்கர்ஸ் நிறுவனம் கிரீன் ரெவல்யூஷன் டெக் அக்ரோஃபார்ம் என்கிற அமைப்பை தற்போது ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள ஹைடெக் நியூஸ் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் வணக்கம் பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகத்துறைக்கும் என்னுடைய வணக்கம் கிங் மேக்கர் ஆரம்பிக்கப்பட்டு பதினேழு ஆண்டுகள் நிறைவு பெற்று பதினெட்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் இந்த நேரத்தில் இந்த பத்திரிகைத்துறை நீங்க அத்தனை பேரும் வந்திருக்கிறது உண்மையாக எனக்கு பெருமையாக இருக்கு எங்களுடைய கம்பெனியில் இதுவரைக்கும் பண்ண சாதனைகள் என்னன்னா இந்த பதினேழு ஆண்டுகளில் தொண்ணூற்றி ஆறாயிரம் மகிழ்ச்சிகரமான வாடிக்கையாளர் வச்சிருக்கோம் அதை தாண்டி கடந்த ஐந்து ஆண்டுகளில் இயற்கையான விவசாயங்கிற ஒரு கான்செப்ட் எடுத்துட்டு ஒரு மூவாயிரம் பேருக்கு ஃபார்ம் லேண்ட் பண்ணிருக்கோம் இப்போ இந்த மூவாயிரம் பேர்ல சில பேர் வந்து வீடு கட்டியிருக்காங்க சில பேர் மரம் வச்சு வளர்த்துருக்காங்க சில பேர் பயிர் பண்ணிருக்காங்க சில பேர் எம்டி ஆர் லேண்டை வச்சிருக்காங்க ஆனா இந்த எம்டிஆர் வச்சுருக்கவங்க அத்தனை பேர் என்ன சொல்றாங்கன்னா எங்களுக்கு ஏதாவது ஒரு வருமானம் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பேருடைய ஒப்பீனியன் இப்ப என்ன பண்ணிருக்கா நவீன விவசாயம் நவீன விவசாயம்னா என்னன்னா அதுதான் இந்த பதினெட்டாவது ஆண்டுல புதுசா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த போறோம் நவீன விவசாயம்னா என்னன்னா உலக நாடுகள்ல உக்ரைன் இஸ்ரேல் நெதர்லாந்து ஐரோப்பிய கண்ட்ரிகளில் இந்த மாதிரி விவசாயம் பண்றாங்க இயற்கைக்கு இயற்கையான சீற்றங்கள் நிறைய பிரச்சனைகள் உள்ள கண்ட்ரியிலேயே இந்த விவசாயம் பெரிய சக்சஸ் ஆயிட்டு இருக்கு இந்த விவசாய முறைய முன்னூத்தி அறுபத்தி நாளும் இயற்கை சீற்றம் இல்லாம நல்ல சீதோசனில் இருக்க இந்தியால இந்த விவசாயத்தை கையில இந்த பதினெட்டாவது ஆண்டு நாங்க கையில எடுத்துக்கிறோம் இப்போ நாங்க வந்து இந்த இயற்கையான முறையில இந்த விவசாய முறையை மக்கள்கிட்ட கொண்டு போய் தான் இன்னைக்கு இந்த மீட்டிங் இன்னைக்கு மீட்டிங் உடைய நோக்கம் என்னன்னா நார்மலா வெளியே வச்சு பண்ணல விவசாயம் பண்றவங்க அத்தனை பேரும் நஷ்டம் வருதுன்னு சொல்றாங்க விவசாயம் பண்ணவே நஷ்டம் வரும் ஏன்னா என்ன பயிர் பண்ணாலும் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு வெள்ளரிக்க போடுறோன்னா சரியான மழை அடிச்சுன்னா அந்த காயெல்லாம் அழுகி போயிடும் அதிகமான வெயில் அடித்தா காஞ்சு போயிடும் காற்று அடித்தா அந்த செடியெல்லாம் சாஞ்சிரும் இப்படி இயற்கை சீற்றங்களுக்கு அப்பாற்பட்டு தான் ஒரு விவசாயி வாழ்வாதாரத்தை மேம்படுத்த முடியும் அதனால தான் விவசாயிகள்லாம் விவசாயம் பண்ணால் வெதநெல் கூட கிடைக்கல அப்படின்னு சொல்றேன் இந்த காலத்தில் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா ஒரு ஏக்கரில் விவசாயம் பண்ணல வெள்ளரிக்கா பண்ணுறோன்னா ஆறு டன் வலியும் இதில் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கும் இப்போ நாங்கள் பண்ணுற விவசாயம் நவீன விவசாயத்தில் ஆறு டன் பண்ணுற இடத்துல அறுபது டன் பண்ண முடியும் ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அதோடைய மாடல் தான் இப்போ மதுராந்தவத்தில் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம் மதுராந்தவத்தில் ஐம்பது ஏக்கரில் இப்போ நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம் இந்த ஐம்பது ஏக்கரில் ஒரு ஏக்கர் ஃபுல்லாக இப்போ பசுமை குடியில் அமைச்சிருக்கோம் ஒரு ஏக்கரில் பத்தாயிரம் சீடு போடலாம் இது என்ன மாதிரி காற்றடிச்சாலும் இப்போ சரியான மழை பெஞ்சுது மிக்சாமில் ஒரு பெரிய புயலே வந்துச்சு இவ்வளோ பெரிய புயல்ல எந்த விதமான பாதிப்பும் கிடையாது பத்தாயிரம் விதை போட்டிருக்கோம் ஒரு விதை கூட அதில் எதுவும் வீணாக போகலை என்ன காரணம்னா சேஃப்டியாக பண்ணி வச்சுருக்கோம் அந்த பசுமை குட்டியில் ஸ்ட்ரெச்சர் அமைச்சிருக்கோம் அதனால ஒரு விதை கூட வேஸ்டேஜ் ஆகாது இதில் எப்படி இவ்வளோ பெரிய ஈல்டு வரும் அப்படின்னா நார்மலாக வெளியே வச்சு பண்ணையில் இயற்கை சீற்றங்களுக்கு அப்பாற்பட்டு தான் அந்த விதை காப்பாற்றப்படணும் பட் இதில் வந்து டெம்பரேச்சர் கண்ட்ரோல் நம்ம கையில் இருக்கும் ஒரு செடி அதாவது ஒரு விதை போறோம்னா ஒரு விதை குறைஞ்சது பத்து அடி மேலே வளரும் நார்மலா வெளியே வச்சு பண்ணையில ஒரு விதை போட்டோம்னா ரெண்டு அடி வளர்ந்தா பக்கத்துல இருக்க செடியோட மோதிக்கும் அது பின்னிக்கும் வளராது ஆனா இங்க வந்து மேல்நோக்கி அதாவது இது எப்படின்னா மேல் நோக்கி வளரும் அதனால வந்து பத்து அடி மேல போகும் அடி கீழே வரும் இருபது அடி ஒரு செடி வளரும் அதனால வந்து நிறைய இடம் கிடைக்கும் ஒரு ஏக்கர்ல பத்தாயிரம் சீடு போடலாம் பத்தாயிரம் விதை போடலாம் நார்மலாக வெளியீச்சு வச்சு ஒரு ரெண்டாயிரம் விலை தான் பண்ண முடியும் இதில் பத்தாயிரம் விலை போடுறதுனால ஒரு ஈல்டுக்கு அறுபது டன் இருக்கலாம் ஒரு வருஷத்துக்கு மூணு ஈல்டு இருக்கலாம் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது டன் எடுக்க முடியும் அப்போ விவசாயத்தில் நஷ்டங்கிற வார்த்தைக்கே இடம் இல்லைங்கிற அளவுக்கு நாங்கள் அதுக்குண்டான புதிய முயற்சி தான் இந்த பதினெட்டாவது ஆண்டு அடியெடுத்து வைக்கலை உங்களுடைய சப்போர்ட்டோட மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிற ஒரே கலந்துக்கு தான் இந்த பிரச்சனை மீட்டிங் இன்றைக்கி வச்சுருக்கோம் மக்கள்கிட்ட சரியான முறையில் நீங்க கொண்டு போய் சேர்த்துனா இந்த பசுமை புரட்சி அதாவது நவீன விவசாயத்தை மக்கள்கிட்ட ப்ராப்பராக கொண்டு போய் சேர்த்தலாம் இது கடந்த இருபது ஆண்டுகளும் இந்தியாவில் இருக்கு ஆனால் பெரிய வளர்ச்சி கிடையாது ஏன்னா விவசாயி தம் பிள்ளைய விவசாயி ஆக்க மாட்டாங்க ஏன்னு கேட்டீங்கன்னா ஒயிட் காலர் பிஸ்னஸ் தான் பண்ணுங்கிறதுனால இந்த விவசாயம் அதிக பெரிய பெரிய அளவில் வளரல ஆனா இப்போ நாங்க நான் மட்டும் முடிவு பண்றதுல என்னோட சேர்ந்து ஒரு இருபத்தஞ்சு பில்லர்ஸ் இந்த டாப் லீடர்ஸ் இந்த விவசாயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததுக்கு நாங்க தயாராக இருக்கோம் இப்போ இவங்கெல்லாம் இவங்களுக்கு நடந்த மீட்டிங் இரநூத்தி ஐம்பது லீடர்ஸை வச்சு இந்த விவசாயத்தை தமிழகம் எங்கும் ஒரு பெரிய பசுமை புரட்சி பண்ணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் தான் இன்னைக்கு இந்த மீட்டிங் பண்ணியிருக்கோம் நிச்சயமா இந்த வருஷம் எங்களுடைய டார்கெட் இரநூத்தி ஐம்பது ஏக்கர்ல இந்த பசுமை குடியில் அமைச்சு சமுதாயத்துக்கு விவசாயத்துடைய அக்கறையை எடுத்து சொல்ல நாங்க தயாரா இருக்கோம் அதனுடைய ட்ரைனிங் தான் இன்னைக்கு இந்த இடத்துல நடந்திருக்குது அதனால பெருவாரியான மக்கள் ஆதரவு கொடுக்க தயாரா இருக்காங்க நல்ல விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ண மக்கள் தயாரா இருக்கனால நாங்க முழு மூச்சா இந்த பசுமை கூடியில மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த போறோம் அது இந்த விவசாயம் பண்றதுக்கு குறைஞ்சது ஒரு அரை ஏக்கராவது தேவை ஐம்பது சென்ட் தான் இதை பண்ண முடியும் இந்த விவசாயத்துக்கு அரசாங்கம் மானியம் கொடுக்குறாங்க ஒரு ஏக்கர் நீங்க பண்ணீங்கன்னா என்ஹெச்பி அதாவது நேஷனல் ஆர்டிகல்ச்சர் போர்டில் ஒரு ஏக்கருக்கு இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா மானியம் கிடைக்கும் ஒரு ஏக்கர் பண்ணால் நேஷனல் போர்டில் இது வந்து அரசாங்கம் மானியம் கொடுக்குறாங்க அரை ஏக்கர்னா ஸ்டேட் போர்டு என்ஹெச்எம் ஸ்டேட் போர்டு வந்து எட்டு லட்ச ரூபா மானியம் கொடுக்குறாங்க ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால இதை கவர்மெண்ட்டு இதை சப்போர்ட் பண்ண தயாராக இந்த விவசாயத்துக்கு இந்த பசுமை குடிநீர் இந்த கம்பெனி ஆரம்பித்து பதினெட்டு வருஷத்தில் சில பேர் ஒரு ஏக்கர் வாங்கியிருப்பாங்க அரை ஏக்கர் வாங்கியிருப்பாங்க ஃபார்ம் லேண்டாக வச்சிருக்கவங்க மட்டும்தான் இதை யூஸ் பண்ண முடியும் அதாவது கால் ஏக்கர் அப்படிங்களா அந்த ஸ்ட்ரெச்சர் செலவு எக்ஸ்பென்ஸ் ஜாஸ்தியாகனாலும் பண்ண முடியாது குறைஞ்சது ஒரு அரை ஏக்கர் பண்ணாதான் மானியத்தை வாங்கி பண்ண முடியும் ரெண்டாவது ஒரு ஏக்கர் வச்சுருக்கோம்னா அந்த ஒரு ஏக்கர் நம்மகிட்ட வாங்கின லேண்டவே பேங்க்கில் வச்சு லோன் வாங்கினா தான் மானியம் கிடைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய மானியம் வேணும்னா கண்டிப்பாக பேங்க்கில் லோன் வாங்கணும் அதுக்குண்டான எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் கிங் மேக்கர் நிறுவனம் எல்லா சப்போர்ட்டும் பண்ண தயாராக இருக்கும் அதிகபட்சமாக ஒரு இன்வெஸ்ட்ரி எவ்வளோ நாளும் பண்ணலாம் ரொம்ப குறைஞ்ச அளவில் பண்ணோம்னா ஒரு அரை ஏக்கர் ஃபஸ்ட்டு இடம் வாங்கியிருக்கணும் அந்த அரை ஏக்கரில் நம்ம ஒரு இருபத்தி ஏழரை லட்ச ரூபா செலவு தான் அந்த பசுமை குடி வந்து தமிழ்நாடு ஆர்டிகல்ச்சர் போர்டு அதாவது அவங்க தான் அந்த ஸ்ட்ரெச்சரை அமைச்சு கொடுப்பாங்க அவங்க கிட்ட பேமெண்ட் கட்டினா அந்த ஸ்ட்ரெக்சரை அமைச்சு கொடுத்தாங்கன்னா அந்த இடத்த நம்ம கிங் மேக்கர் நிறுவனம் லீஸுக்கு எடுத்துக்கிட்டு லீஸுக்கு எடுத்துகிட்டு ஒரு ஏக்கர் அப்படின்னு சொன்னால் பர் இயர் வந்து டுவெல் லேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் தரும் ஒரு வருஷத்துக்கு பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் ரிட்டர்ன்ஸ் தரும் வாயில் பேசுறதும் ரெண்டு பேரும் வந்து அக்ரிமெண்ட் கிளைண்ட்டும் கம்பெனியும் அக்ரிமெண்ட் போட்டு அதை ரிஜிஸ்டரும் பண்றது தயாரா இருக்கும் முடியும் அப்படிங்கிறதுக்கு மாடல் பண்ணி ஒரு ரெண்டரை ஏக்கர்ல ஃபர்ஸ்ட் ஒன் இயர் ட்ரைனிங் எடுத்து அந்த ஒன் இயர் சீல்டு போட்டு ரிட்டர்ன்ஸ் ப்ரூவ் பண்ணி தான் இப்போ உங்க முன்னாடி ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்பவும் மதுராந்தில் ஐம்பது ஏக்கர் எடுத்து அதுலேயும் ஒரு ஏக்கர் ஃபுல்லா டெமோ பண்ணி ப்ராடக்ட் வந்து இப்போ டெய்லி கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு அது வந்துட்டு இருக்கு ஸோ இதெல்லாம் முடியும்னு சொன்னதுனால தான் உங்ககிட்ட ப்ரூவ் பண்ணிக்கிட்டு அதாவது எங்ககிட்ட வாங்கினா ஒரே இடத்துல மேன் பவர் எங்ககிட்ட இருக்கும் டிரான்ஸ்போர்ட் இருக்கும் பசுமை குடலில் உற்பத்தி பண்ணுறதுலாம் கோல்டு ஸ்டோரேஜ் எங்ககிட்டயே இருக்குதுனால எக்ஸ்பென்ஸ் கம்மியாக இருக்கனால உங்களுக்கு கொடுக்குற கமிட்மெண்ட்டை ஈஸியாக ரீச் பண்ண முடியும் நான் ஒரு ஏக்கருக்கு பர் ஏக்கர் டுவெல் லேக்ஸ் தரேன்னா கண்டிப்பாக கொடுக்க முடியும் ஆனால் ஏன்னா ஒரே இடத்துல ஐம்பது ஏக்கர் பண்ணுறதுனால ஈஸியாக எக்ஸ்பென்ஸ் கம்மியாக இருக்கும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு ஒரு ஏக்கர் வச்சுட்டு நீங்கள் வந்து பண்ண சொன்னீங்கன்னா பண்ண முடியும் ஆனால் இந்த கமிட்மெண்ட்டு ஃபுல்லாக கொடுக்க முடியாது ஏன்னா தனி டிரான்ஸ்போர்ட் வைக்கணும் பத்து ஏக்கர்னாலும் பத்து பேர் தான் வேலைக்கு வேணும் ஒரு ஏக்கர்னாலும் பத்து பேர் தான் வேலைக்கு வைக்கணும் ஒரு மேனேஜ்மெண்ட் மேனேஜர் இருக்கணும் அதனால் தனிப்பட்ட முறையில் கோல்டு ஸ்டோரேஜ் வைக்கணும் டிரான்ஸ்போர்ட் இருக்குது மேன் பவர் இருக்குது வாட்டர் இருக்குது ஈபி இருக்குது எல்லா எக்ஸ்பென்ஸும் தனியாக பண்ணணும் ஆனால் ஒரே இடத்துல ஐம்பது ஏக்கர்னால ஈஸியாக பண்ண முடியும் ஸோ அதனால தான் கமிட்மெண்ட்டை என்னால் கொடுக்க முடியும் ஏக்கர் இருந்துச்சுன்னா கூட பண்ணலாம் பட் ஆனால் சிட்டிக்குள்ளே பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அதனால தான் வளர்ந்து வர ஏரியா சென்னை மாநகராட்சிங்கிறது ஆயிரத்தி நூற்றி எழுவத்தி எட்டு சதுர கிலோமீட்டர் தான் இந்த சென்னை இருந்துச்சு இப்போ இருக்க அரசாங்கம் அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு சதுர கிலோமீட்டராக கொண்டு வந்திருக்காங்க செங்கல்பட்டு மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம் இந்த மாவட்டத்தில் நம்ம இடம் வாங்கி ஒரு ஏக்கர் வாங்கினோம்னா அடுத்த அஞ்சு வருஷத்தில் அது பத்து மடங்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு ஏன்னா லேண்டோட சிஎம்டி லிமிட்ல வர்றதுனால லேண்டும் அப்ரிசியேட் ஆகும் நமக்கு இன்கம் சோர்ஸ் இருக்கும் கிராமத்தில் லேண்டு வாங்கி போட்டோம்னா பத்து வருஷம் அப்படியே தான் இருக்கும் ஆனால் சென்னைக்கு பக்கத்தில் வாங்கறதுனால லேண்டு வேல்யூ அதிகமாகும் நம்ம போடுற இன்வெஸ்ட்மெண்ட் பெரிய ஒரு ரீச் ஆகும் இன்கம் நமக்கு நல்லா பர்ச்சேஸ் பண்றவங்க எல்லாமே இந்த ஐடி பீப்புள்ஸு இன்கம் சோர்ஸ் ஒன்றும் இல்லை சார் ஒருத்தர் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறாரு ஒரு கோடி ரூபா கொடுத்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கினாருன்னா அவருக்கு ஒரு மாசத்துக்கு இன்கம் என்ன வரும்னா ரெண்டல் வந்து முப்பதாயிரம் ரூபாய் வரும் பத்து வருஷத்தில் அவர் அதிகபட்சம் எவ்வளோ சம்பாதிப்பார் ஒரு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சம்பாதிப்பார் ஆனால் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுக்கு அவர் பேங்க் லோன் வந்து அதை விட ஜாஸ்தி கட்டியிருப்பார் ஆனால் எங்கிட்ட ஒரு கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா கவர்மெண்ட்டுடைய மானியமும் ஃபர்ஸ்ட் வந்துடும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் எவ்வரி இயர் டுவல் லேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் வருதுன்னா கிட்டத்தட்ட ஒரு கோடியை இருபது லட்ச ரூபா நானே ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருவேன் ஸோ இன்கம் சோர்ஸோடு இதை நம்ம பண்ணுறோம் ஐடி பீப்புள் நிறைய பேர் இதை லைக் பண்ணுறாங்க நிறைய பிஸ்னஸ் பீப்புளும் லைக் பண்ணுறாங்க வீக்லி ஒன்ஸ் எங்கேயாவது நான் பீச்சுக்கு ரிசார்ட்டு மாலு தேட்ரு இப்படி காலத்தை விரைவு பண்ணிட்டு இருக்கேன் இந்த காலத்தில் வீக்கெண்ட்னா நம்ம தோட்டத்தில் போய் மண்ணில் காலை வச்சுட்டு வரலான்னு ஒரு எண்ணங்கள் இன்னைக்கு இருக்க சென்னை வாழ் மக்களுக்கு ஏன்னா வருது ஏன்னா கிராமத்துலேருந்து நகரத்துக்கு எதுக்கு வர்றாங்கன்னா வாழ்வாதாரம் மேம்படுன்னு நினைச்சு எல்லாரும் வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க நகர வாழ்க்கை நரக வாழ்க்கை இருக்கோம் ஏதாவது ஒரு மாற்றம் வேணும்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணால் நிச்சயமாக விவசாய புரட்சி ஏற்படுத்த முடியும் சமுதாயத்தில் இந்த சாப்பாடு இல்லைங்கிற பிரச்சனையே எல்லாம் போரும் உணவு உற்பத்தியை பெருக்கிறதுக்கு தான் நம்ம எல்லாம் ஒன்று போடணும் விவசாயத்தை தூக்கி நிப்பாட்டுவோம் அதாவது உழவுக்கு உயிர் கொடுப்போம் இந்த உழவனுக்கு கை கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு உயரி நோக்கத்தில் தான் இந்த கிங் மேக்கர் இன்னைக்கு பெரிய ஒரு இலக்கோட செயல்படுது இதுக்கு தான் இந்த லீடர்ஸோட நாங்கள் அந்த செயல்படுறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணியிருக்கோம் சோலாரே தேவையில்லைங்க இதுக்கு மா பாட்டர் ஈபியே தேவையில்லை டேச்சர் கண்ட்ரோலே வந்து பசுமை குழு தான் இருக்குது இதில் எந்த விதமான பக்கத்து வயலில் ஒரு பூச்சி அரிக்கினா கூட இந்த வயலுக்கு எந்த பாதிப்பும் வராது இதில் ஈபியை கனெக்ஷனே தேவையில்லை உன்னை பார்த்தா தானே வாங்குவாங்க அது கண்டிப்பாக அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறோம் கம்பெனிலேருந்து கூட்டிகிட்டு போய் ஃபஸ்ட்டு வந்து வாங்கக்கூடிய வரும் கம்பெனியில் கம்பெனியும் ரெண்டு எக்ஸ்பிளைன்ட் பண்ணி ப்ராப்பரானதுக்கப்புறம் தான் சைட்டுக்கே கூட்டிகிட்டு போவது இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு வீட்டில் கூட்டி போக முடியாது முதல்ல அவங்க என்ன கம்பெனி எத்தனை வருஷம் கம்பெனி கம்பெனியுடைய ப்ரொஃபைல் என்ன பதினொன்று பதினெட்டு வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ரூவ் பண்ணியிருக்கோம் நம்பிக்கைக்குரிய கம்பெனியாக ஃபஸ்ட்டு ப்ரூவ் பண்ணியிருக்கோம் அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் என்ன இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பணத்தை கொண்டு கொடுக்குமா எதுவும் கொடுக்க வேண்டாம் பணமே கொடுக்க வேண்டாம் நீ ஆர்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் தான் பணத்தை கட்டுறீங்க அவங்க தான் அந்த ஸ்ட்ரெச்சர் அமைச்சு தராங்க ஸோ அந்த ஸ்ட்ரெச்சருக்கு அதுக்கு நான் கேரண்டி தரேன் ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய் தரதில் இருபத்தஞ்சு லட்ச மானியமும் வாங்கி கொடுத்துட்றேன் மீதி முப்பது லட்ச ரூபாய் தான் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிங்க நூற்றம்பது ரூபாய் இன்னைக்கு விற்கிறாங்க நான் வெறும் நூத்தி இருபது ரூபாய்க்கு தான் நீ தரேன் பத்து வருஷத்துல அந்த லேண்டோடைய காஸ்ட் ஆயிரம் ரூபா போனா கூட ஒரு ஏக்கர்ல நம்ம கிட்டத்தட்ட ரெண்டரை கோடியிலிருந்து மூணு கோடி ரூபாய் லேண்டோடைய வேல்யூ மட்டும் அதிகமா இருக்கும் அதனால தான் சிட்டிக்கு பக்கத்துல வளர்ந்து வர ஏரியால லேண்டு போடணும் நீங்க கேட்கற வச்சு பிப்டி லேக்ஸ் ஆகுது ஐம்பது லட்ச ரூபா அரை ஏக்கர் வாங்கினா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ரெண்டா பேங்க்ல வச்சு லோன் வாங்கிக்கலாம் ஆனா கைட்லைன் வேல்யூக்கு மட்டும் கிடைக்கும் ஒரு ஏக்கருடைய காஸ்ட் நம்ம இடத்துல ஐம்பது லட்ச ரூபா மார்க்கெட்டிங் வேல்யூ கைட்லைன் வேல்யூ பதினேழு லட்சத்துல இருந்து இருபது லட்சம் தான் லோன் கிடைக்கும் ஆனா நீங்க ஏதாவது கொலாட்ரால் கொடுத்தீங்கன்னா பேங்க்ல இருந்து வாங்கிக்கலாம் இல்ல சார் பண்டு நிறைய இருக்கு அப்படின்னா பிக்சர் டெபாசிட்ல போட்டு அதை நம்ம கொலாட்ரால காமிச்சு வாங்கலாம் ஏன்னா லோன் வாங்கினாதான் சப்சிடி கிடைக்கும் பணம் நீங்க நிறைய வச்சீங்கன்னா சப்சிடி கிடைக்காது இந்த மீட்டிங் உடைய நோக்கமே ஒன் இயர் டார்கெட் இரநூத்தி ஐம்பது ஏக்கர்ல இந்த பசுமை குடியில் அமைக்கணும் சமுதாயத்துக்கு விவசாயத்துடைய அக்கறையை எடுத்துச் சொல்லணும் அப்படிங்கிற உரிய உயரிய நோக்கத்தோடு தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம் அதுக்கு தான் இந்த பில்லர் இருபத்தஞ்சி பேர் சேர்ந்து இந்த இரநூத்தி ஐம்பது பேர் இன்னைக்கு உட்கார வச்சு ப்ராப்பராக எடுத்து சொல்லியிருக்கோம் இதுக்கப்புறம் இந்த தொழிலை வந்து மக்கள்கிட்ட இந்த விவசாயத்தோடைய அவசியத்தை இந்த பசுமை குடிகளுடைய அவசியத்தை மக்கள்கிட்ட நீங்கள் தான் கொண்டு போய் ப்ராப்பராக சேர்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த விவசாயத்தில் மிகப்பெரிய புரட்சி பண்ண முடியுங்கிற நூறு சதவீதம் நம்பிக்கையோடு சொல்கிறேன் சார் நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும்